மக்களே, நம்ம வீடியோக்குள்ள முன்னாடி லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஆன் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க மக்களே. வாங்க மக்களே, வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோல என்னென்ன பார்க்க போறோம்? நான் கலவி என்ன செய்ய பார்க்க போறோம்? கலவி என்ன செய்தா பார்க்க போறோம் மக்களே. கலவியா கலவி கலவி வேற ஆளுன்னு வேற ஆளுன்னு விழிச்சிட்டு இருக்க மக்களே. யாரை விழிக்கவோ தெரியல மக்களே. எங்க நிற்க தெரியல. அவன் என்ன செய்தான்னு பார்க்கணும். அவன் என்ன செய்தான்னு, அவன் என்ன செய்யான்னு பார்க்கணும். எங்க கலவி காணல. கலவி என்ன செய்ய போறாளோ, நான் அதை பார்க்க போறேனே. கலையை பாத்ரூம் பார்த்தீங்களா மக்களே? என்ன அடிச்சு உடச்சி வச்சிருக்காங்க கண்ணாடியெல்லாம். பாத்ரூம் பாருங்க மக்களே, அவ்வளோ க்ளீனே இல்லை. கலவி இருந்தா கலவி அப்படியே மக்களே. அவன் என்ன செய்தான் இது கண்ணனை பார்க்க போகிறான் மக்களே. கலவி எங்கே இருக்க கலவி? உன்னை தேட வந்துட்டு இருக்கேன் கலவி. நீ என்ன செய்தான்னு பார்க்க வாரேன் கலவி. எங்கே இருக்க கலவி? இது மணி அடிச்ச கலவி வருவாள். இது கதவுல ஒரு மணி இருக்கு மக்களே. அண்ணா வார மக்களே கலவி.
ஏண்டி, நான் என்ன செய்தானு பார்க்க போறேன். நான் இன்னி இந்த வீட்டுல என்னென்ன செய்ய போறேன்? நான் உன்னை அடிக்க போறேன்.
உன்னால முடியாது கலவி, போடி கலவி. என்ற சந்திக்கலாம்.